நடிகை ரோகிணி வரலாறு. இவர் தமிழ் மற்றும் மலையாள திரைத்துறையில புகழ்பெற்ற கதாநாயகியாக ஜெயித்தவர். நடிப்பு மட்டும் இல்லாம நிறைய புகழ்பெற்ற கதாநாயகிகளுக்கு பின்னணி குரலும் கொடுத்து வருகிறார். ஜோதிகா, தபு, ரஞ்சிதா, ஐஸ்வர்யா ராய் மற்றும் இன்னும் பலருக்கும் பின்னணி குரல் கொடுத்திருக்கிறார். தமிழக அரசின் கலைமாமணி விருது பெற்றவர். இவர் செலக்ட் செய்து நடிக்கிற கதாபாத்திரங்கள்லாம் ரொம்ப தனித்துவமாக இருக்கும். கவர்ச்சியை நம்பி களம் இறங்கினவர் இவர் கிடையாது. இந்த நடிகை ரோகிணி யார், இவருடைய குடும்ப பின்னணி என்ன, இவர் எப்பொழுது சினிமா துறைக்கு வந்தார், இந்த சினிமா துறையில் இவருடைய சாதனை என்ன அப்படின்னு நடிகை ரோகிணியோட வாழ்க்கையில நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கிறது. அவை எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது RS Raja Talkies. இதுவரை இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டு வாங்க. நம்ம நடிகை ரோகிணியுடைய வாழ்க்கையில் இருக்கிற சுவாரஸ்யங்களை பற்றி பார்க்கலாம். அந்த காலத்தில் நடிகைகள் என்றாலே முகம் சுளித்தவர்கள் தான் அதிகம். இதில் அந்த காலம் இந்த காலம் அப்படின்னு இல்லாமல் எல்லா காலகட்டத்திலையும் நடிகைகளை ஒரு விபச்சாரிகளை போல சித்தரிக்கிற ஊடகங்கள் இன்றைக்கும் இருக்கிறது. வாழ்வதற்கு வேற வழியே இல்லாமல் நடிக்க வந்தவங்க அந்த காலத்தில் நிறைய நடிகைகளாக மாறி இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு நடிகையை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்ததால ரோகிணி என்று பெயர் சூட்டப்பட்டவர். வீட்டில் இவரை விஜி என்றே செல்லமாக அழைத்திருக்காங்க. ரோகிணியின் 5வது வயதிலேயே அவரின் தாயார் மரணமடைந்தார். தந்தையோ மறுமணம் செய்து கொண்டார். ஆந்திராவில் பஞ்சாயத்து அதிகாரியாக பணியாற்றி வந்த இவரது தந்தை இந்த ரோகிணியோட வாழ்க்கை ஆரம்ப காலகட்டம் முதலே ரொம்ப கொடுமையான ஒன்றாக இருந்திருக்கிறது. இவருடைய அப்பாவுக்கு நடிக்க வாய்ப்பு கேட்டு அலைந்திருக்கிறார். அப்பாவுக்கு பதிலாக மகள் ரோகிணிக்கு நடிக்க வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க சினிமா துறையிலிருந்து. இவருக்கு அப்பொழுதுதான் அந்த சுதந்திர கதவு திறந்திருக்கிறது. தனக்கு கிடைக்காத வாய்ப்பு தன்னுடைய மகளுக்கு கிடைத்ததை நினைத்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார் அந்த அப்பா. இந்த விஷயத்திலேயாவது மகள் சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு அவர் நினைத்திருக்கலாம். ரோகிணி தனது 5வது வயதுல யசோதா என்ற திரைப்படத்துல உடல் முழுவதும் நீல நிறம் சாயம் பூசிக்கொண்டு கிருஷ்ணர் வேஷம் போட்டு மிக அற்புதமாக நடித்தார். மேயர் கிருஷ்ணா என்ற திரைப்படத்துல நடித்ததன் மூலம் தமிழ்ல குழந்தை நட்சத்திரமாக இவர் அறிமுகமானார். நடிகை ரோகிணி படிப்பு ஒரு பக்கம், நடிப்பு ஒரு பக்கம் என வாழ்க்கையில தள்ளாடி கொண்டே ஏதாவது ஒரு உயரத்திற்கு வந்துடணும் அப்படின்னு முயற்சி செய்து கொண்டிருந்தார். திரைப்பட விநியோகஸ்தராக ஆசைப்பட்டு வைத்திருந்த கொஞ்சம் பணத்தையும் ஒரு தந்தை இழந்திருக்கிறார். பகுதி நேர நடிகையாக இருந்த ரோகிணி தனது 7ஆம் வகுப்போடு முழு நேர நடிகையாக வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். அவங்க அப்பாவுக்கு வந்த வறுமையினால குடும்பம் பயங்கரமான பண பிரச்சனையில இருந்திருக்கிறது. பள்ளிக்கூடத்துக்கு ஃபீஸ் கூட கட்ட முடியாமல் தனது 7ஆம் வகுப்போடு படிப்பை நிறுத்திவிட்டு கக்கா என்ற மலையாள திரைப்படம் ஒன்றில் கதாநாயகியாக இவர் அறிமுகமானார்.
ரோகிணி ரோகிணி கதாநாயகியாக நடித்த முதல் படத்துல கதாநாயகன் தான் நடிகர் ரகுவரன். பிற்காலத்துல சொந்த வாழ்க்கையிலும் இவரே கதாநாயகனாக மாறி போனார். 16 வயதுல ரோகிணியும் 24 வயதுல ரகுவரனும் இணைந்து காதல் காட்சிகள்ல நடித்ததால் இருவருக்குள்ளும் அப்போதே காதல் தீ தொற்றி கொண்டதுன்னு எல்லாரும் சொல்றாங்க. நடிப்பது மட்டும் அல்லாமல் இவரின் குரல் வளமும் நன்றாக இருந்ததால் இயக்குனர் மணிரத்னம் அவர்களின் இதயத்தை திருடாதே என்ற படத்திற்கு அப்பொழுதே டப்பிங் பேசியிருக்கிறார். அதன் பிறகு இளமை காலங்கள், தந்து விட்டேன் என்னை, பவுனு பவுனுதான் போன்ற ஏராளமான வெற்றி படங்களை நடித்து தன்னுடைய திறமையை அவர் நிரூபித்தார். 13 ஆண்டுகளாக ரகுவரனை காதலித்து வந்த ரோகிணி தன் காதலரான ரகுவரனை திருமணம் செய்து கொண்டார். ரொம்ப முக்கியமான முடிவெடுத்தார் அந்த திருமண வாழ்க்கையின் மூலமாக. திருமணமான சில நாட்களிலேயே ரகுவரன் தன்னுடைய வீட்டில ஒரு வில்லன் போல கொடூரமாக பேசி கொண்டிருந்திருக்கிறார். ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர் போல அவர் பிஹேவ் பண்ணது ரோகிணிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. படத்துல அவன் என்ன கேரக்டர் பண்றான்னு கேளு என்று ரகுவரனின் அம்மாவும் இவரை பற்றி ஒன்றுமே தெரியாம கேட்பாராம் ரோகிணி கிட்ட. ரகுவரன் தான் நடிக்கும் படத்தின் கதாபாத்திரமாகவே வீட்டிலும் வாழ்வாராம். அப்படி தினமும் தான் நடிக்கிற கதாபாத்திரமாகவே வீட்டில வாழ்வது வீட்டில் இருப்பவங்களுக்கு ரொம்ப பயத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. படத்துல ரகுவரன் அணியும் கண்ணாடி, கோட், சட்டை என அனைத்தையும் அப்படியே வீட்டிலும் போட்டுக்கொண்டு கண்ணாடியையும் பார்த்து கொண்டிருப்பாராம். இது எல்லாருக்கும் மிகுந்த பயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ரகுவரன் குடிப்பழக்கத்திற்கு அடிமையானதாகவும் அந்த கெட்ட பழக்கத்திலிருந்து மீள முடியாமல் தவித்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இருவரும் இணைந்து முழு சம்மதத்துடன் சட்டப்படி 2004ஆம் ஆண்டு விவாகரத்தும் செய்திருக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கை ஆரம்பத்துல ரொம்ப அற்புதமான காதலோட தொடங்கியது. ரகுவரனின் குடிப்பழக்கத்தினால அந்த காதல் உடைந்து ரோகிணியின் கனவும் சிதறி இருக்கிறது. வாழ்க்கையில ஆரம்பத்திலிருந்து மிக கொடுமையான கஷ்டங்களை அனுபவித்தவர். அவருடைய திருமண வாழ்வு உடைந்து போனது, அவருடைய வாழ்க்கையே சிதறி போனதாக ரொம்ப வருத்தத்துல இருந்திருக்கிறார். நிறைய நேரங்கள்ல தற்கொலை செய்து கொள்ளலாம் அப்படின்னு இவர் முடிவெடுத்ததாகவும், அதன் பின்னர் தன்னுடைய குழந்தைக்காக வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தே ஆகணும் என்று முடிவெடுத்ததாகவும் சொல்லுகிறார். உடல்நலம் குன்றி ரகுவரன் இறந்த நிலையில ரோகிணி தன்னுடைய மகனை பள்ளியிலிருந்து அழைத்து வந்து, எனக்கும் என்னுடைய மகனுக்கும் தனிமை தேவைப்படுகிறது, அதனால ஊடகங்கள் யாரும் வர வேண்டாம் என்று கோரிக்கை விடுத்து தன்னுடைய மகனுக்கு சோகத்தை கொடுக்க கூடாதுன்னு அவர் தவிர்த்திருக்கிறார். தன் உலகமே தன்னுடைய மகன் ஒருவன் தான் என்று நினைத்த ரோகிணி தன் மகனை எப்படியாவது டாக்டர் ஆக்கிவிட வேண்டும் என்று நினைத்த ரோகிணி தன்னுடைய மகனின் படிப்பு செலவிற்காக மீண்டும் விருமாண்டி, பாகுபலி போன்ற படங்களில கடினமாக நடிக்க ஆரம்பித்தார். தன்னுடைய மகனை அமெரிக்காவில் மருத்துவம் படிக்க வைத்திருக்கிறார். தற்பொழுது ரோகிணியின் மகன் டாக்டர் படிப்பை படித்து முடித்து விட்ட நிலையில ரோகிணியோ இனி எனக்கு கவலை இல்லை, நடிக்க வேண்டிய அவசியமும் இல்லை, இனிமே சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் பல காரியங்களில் நான் தீவிரமாக ஈடுபடுவேன் என்று ரொம்ப பெருமை பொங்க என்னுடைய மகனின் வளர்ச்சியை அவர் பதிவு பண்ணுகிறார். ஆரம்ப காலகட்டத்திலிருந்து ரொம்ப கஷ்டத்தை அனுபவித்தவர் தற்பொழுது தன்னுடைய மகன் ரொம்ப சந்தோஷமாக வெற்றி பெற்ற நிலையில இருப்பதை பார்த்து ஒரு தாயா இவங்க பூரிப்படைகிறாங்க. நான் அடிப்படையில் தெலுங்கு பெண் என்றாலும் தமிழில் பேசுவது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தமிழ்நாட்டில் பிறப்பதே பாக்கியம். தமிழின் பெருமையை இன்னும் பலர் இங்க உணரவே இல்லை அப்படின்னு இவங்க பதிவு பண்ணுவாங்க. சினிமாவை தாண்டி சமூக ஆர்வலராகவும் இருக்கும் இவர் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை ஆதரித்து வருகிறார். அதோடு மக்களுக்காக உழைக்கும் கம்யூனிஸ்ட் கட்சியை நம்புங்கள் அப்படின்னு மக்கள்கிட்ட இவர் கோரிக்கையும் வைப்பார். பாலியல் குற்றங்களை தடுக்க பெண் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கும் அனைத்தையும் ஆண் பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர். ஆக்கிரமிப்பு என்றாலே அரசு ஏழைகளின் வீடுகளை தான் அகற்றுகிறது. பெரிய பெரிய நிறுவனங்களின் கட்டிடங்களை ஏன் அகற்றுவதில்லை என்று அதிகாரத்திற்கு எதிராகவும் இவர் குரல் கொடுக்கக்கூடியவர். கற்பழிப்பு குற்றங்களுக்கு கடுமையான தண்டனைகள் கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி சென்னை மெரினா கடற்கரையில நடிகை ரோகிணி தலைமையில கல்லூரி மாணவிகள் போராட்டம் நடத்தினாங்க. பச்சை கிளி முத்துச்சரம் படத்திற்கும் மாலை பொழுதின் மயக்கத்திலே என்ற ஆல்பத்திற்கும் இவர் பாடல்களை எழுதியும் தன்னுடைய திறமையை நிரூபித்திருக்கிறார். ஜோதிகா, ஐஸ்வர்யா ராய், மனிஷா கொய்ராலா, அமலா போன்ற பிரபலங்களுக்கு தன்னுடைய இனிய குரலை கொடுத்திருக்கிறார். அப்பாவின் மீசை படத்தை இயக்கியதன் மூலம் இயக்குனராகவும் சின்ன வாத்தியார் படத்தின் கண்மணியே கண்மணியே என்ற பாடலை பாடியதன் மூலம் ஒரு பாடகியாகவும் நிரூபித்தவர். 10க்கும் மேற்பட்ட தொலைக்காட்சி தொடர்களில் பங்கேற்றுள்ளதோடு குறும்படங்களில் நடித்திருக்கிறார். கடும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கேரளாவிற்கு 2 லட்சத்தை நன்கொடையாக கொடுத்தார். ஆந்திராவில் உள்ள அனகாப்பள்ளி என்ற சிற்றூரில் பிறந்த ரோகிணி தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என 4 மொழிகளில் 130க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கிறார். சாகித்ய அகாடமி விருது பெற்ற வேருக்கு நீர் என்ற நாவலையும் இவர் எழுதியுள்ளார். நடிகை, இயக்குனர், பாடகி, எழுத்தாளர், கவிஞர், டப்பிங் ஆர்டிஸ்ட், பாடலாசிரியர் என பன்முகத்தன்மை கொண்ட இவருக்கு ஸ்திரீ என்ற படத்திற்காக தேசிய விருதும் தமிழக அரசின் ஒரு கலைமாமணி விருதும் கிடைத்து இவர் கௌரவிக்கப்பட்டார். நடிகை ரோகிணி அப்பாவின் பெயர் ராவு நாயுடு, இவங்க அம்மா பெயர் சரஸ்வதி, இவருடைய மகனின் பெயர் ரிஷ்வரன். நடிகை ரோகிணி அவர்கள் நடித்த ரொம்ப முக்கியமான திரைப்படங்கள் ஆசை, 3, மேரி லால்கர், விருமாண்டி, ப்ரோ, ஆண்டே சுந்தரானிக், மறுபடியும், GV, witness, Vaalathi, Indian, traffic Ramasamy, Navamohini, Aarathiri, Magalir Mattum, Thandhuvitten Ennai, Nenu Sailaja, Pavunu Pavanudan, Nizhalgal, Baahubali, Nandalala, Aav, Pachaikili Muthucharam, Rocky, Kuppi, CID, Goli Soda 2, Ayya, Payyans, Thamirabarani, Otta, Pudhu Varisu, beginning, Bhale Vellayatheva, Kushi, Thandatti, writer Padma Bhushan இந்த படங்களும் இன்னும் நிறைய அற்புதமான குணச்சித்திர கதாபாத்திரங்களை நடித்து லட்சக்கணக்கான ரசிகர்களின் இதயங்களை இவர் வென்றிருக்கிறார். இதுவே நடிகை ரோகிணி அவருடைய வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே வணக்கம், நான் RS ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் இதை போன்ற நிறைய திரைக்கலைஞர்களுடைய வரலாறு நான் அதில் பதிவு பண்ணியிருக்கேன். சினிமா மட்டுமே இல்லாமல் இந்த சமூகத்திற்காக உழைத்த மாபெரும் தலைவருடைய வரலாறும், எந்த மாதிரியான மனிதர்களை இந்த சமூகத்திற்கு நம்ம காட்டணும், யாரை ரோல் மாடலாக நம்ம வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ரொம்ப பெரிய அளவில் பிரபலமாகாத நல்ல மனிதர்களை பற்றியான அவங்க வாழ்க்கை வரலாறுகளையும் இதில் நிறைய பதிவு பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன், நல்ல கதைகளை உங்களுக்காக நான் சொல்லியிருக்கிறேன். இது எல்லாமே இந்த RS Raja Talkies YouTube சேனலோட பிளேலிஸ்ட்டில் இருக்குது. இவை எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ரசனைக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை இந்த பிளேலிஸ்ட்லேருந்து நீங்கள் செலக்ட் செய்து பார்த்து கொள்ளலாம். இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடித்திருக்குமானால் இதை கண்டிப்பாக இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எந்த நிறை குறை இருந்தாலும், வேறு ஏதாவது பற்றி நான் வீடியோ போடணும் அப்படின்னாலும் அது சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணலாம். நன்றி, வணக்கம்.